ஹலோ நண்பர்களே, புதிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. தென்காசி டிஸ்ட்ரிக்டில் இருந்து அந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. தென்காசியில் உள்ள மாவட்ட நலவாழ்வு சங்கத்திலேருந்து அந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு துறையிலேருந்து நோய் தடுப்பு மருந்து துறையிலேருந்து இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. தென்காசி மாவட்டம் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தேசிய ஊரக நலத்திட்டம் மற்றும் தமிழ்நாடு மாநில ஆயுஷ் குழுவின் கட்டுப்பாட்டு கீழ் கீழ்கண்ட பணிகளின் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிவதற்கு பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து மணிக்குள் வரவேற்கப்படுகின்றன. அதாவது பொது சுகாதாரத்துறையிலிருந்து சில ஒப்பந்த அடிப்படையில் வந்து சில காலிப்பணிகளை வந்து எடுக்கதாக அறிவிச்சிருக்காங்க. இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் லாஸ்ட் டேட்டு. அந்த டேட்டுக்குள்ளே மாலை ஐந்து மணிக்குள்ளே அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சென்றடையணும். அது மாதிரி நம்ம வந்து சென்ட் பண்ணணும். பதவியின் பெயர் மற்றும் காலிப்பணிகளின் எண்ணிக்கை, கல்வி தகுதி, வயது வரம்பு, மாத ஊதியம் என தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து காலிப்பணிகள் வந்து சித்தா டாக்டர் ரெண்டு, அசிஸ்டண்ட் வந்து ரெண்டு, மல்டிபர்பஸ் ஒர்க்கர் வந்து இரண்டு என மொத்தம் ஆறு காலிப்பணிகள் இருப்பதற்கான அறிவிப்பு தான் வெளியிட்டிருக்காங்க. டாக்டருக்கு வந்து பிஎஸ்எம்எஸ் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஐம்பத்தொம்போது வயது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணலாம். மாத ஊதியம் வந்து நாற்பதாயிரம் ரூபா அறிவிச்சிருக்காங்க. அசிஸ்டன்ட் வந்து ரெண்டு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. ஆனால் மேலு தான். நர்சிங்கை வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அப் டு ஐம்பத்தொம்போது வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். வேர் மந்த் வந்து பதினஞ்சாயிரரூவா வந்து அறிவிச்சிருக்காங்க. மல்டிபர்பஸ் ஒர்க்கர் வந்து அதாவது சித்தாவில் வந்து ஆயிரரூவா வந்து எட்டாம் வகுப்பு நீங்கள் வந்து தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். எட்டாம் வகுப்பு கல்வி தகுதி மட்டும் நீங்கள் முடிச்சிருந்தால் போதும். முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ரெண்டு காலிப்பணிகள் வந்து கொடுத்து கொடுத்துருக்காங்க. ஒரு டேக்கு வந்து முந்நூறுரூவா சம்பளம் வீதம் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதற்கான நிபந்தனைகள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பதவி முற்றிலுமே தற்காலிகமானது. பதினோரு மாதங்கள் தான் வந்து இந்த காலிப்பணிகள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. எந்த ஒரு காலத்திலையும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. முற்றிலுமே இது தற்காலிகமான வேலை தான். பணி நிரந்தரம் வந்து செய்ய மாட்டாங்க. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி வந்து கொடுத்துருக்காங்க, மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகம், தென்காசி மாவட்டம் அறுநூற்றி இருபத்தி ஏழு எண்ணூற்றி பதினொன்று என்று அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம விண்ணப்பத்தை வந்து ஃபுல்லோ பண்ணி அனுப்ப வேண்டிய அட்ரஸ்ஸு குறிப்பு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. விண்ணப்ப படிவங்கள் தென்காசி மாவட்டம் என்ற வெப் வெப்சைட் மூலமாக நீங்கள் வந்து வலைதளத்தின் வேலைவாய்ப்பு பிரிவில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இந்த வெப்சைட் மூலமாக வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் பதிவிறக்கம் செஞ்சு கொள்ளலாம். விண்ணப்பங்கள் நேரில் அல்லது விரைவு தபால் அதாவது மூலமாக வரவேற்கப்படுது. அதாவது நேரில் கூட நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபுல்லோ பண்ணி நேரில் கூட கொண்டு போய் சப்மிட் பண்ணலாம். அப்படி முடியாத பட்சத்தில் வந்து நீங்கள் ஸ்பீடு போஸ்ட்டில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சென்ட் பண்ணலாம். ஆனால் அதுக்கான லாஸ்ட் டேட் வந்து இருபத்தேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணிக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சென்றடைகிற மாதிரி நீங்கள் சென்ட் பண்ணிடணும். வேறு எதுவும் தகவல் தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.